ஹெர்மியா வந்தால் நண்பர்களோட சேர்ந்து சாப்பிடப்படும் ரசமான உணவை விடவே சிறந்ததாக என்ன இருக்க முடியும்? எங்களோட கருத்துப்படி எதுவும் இல்லை. மேலும் இந்த சவால் அதை குறிக்க முடியும். இது சாக்லேட் நிறைந்ததும் இனிமையானதும் மிகவும் மிகவும் சுவாரஸ்யமானதுமாயிருக்கும். இப்பொழுது இவை ஒவ்வொன்றையும் விரைவாக உயர்த்துவோம்.
வாவ், தரபூசணி.
என் கண்களில் நம்பிக்கை இல்லை இல்லை. இவை உயிருள்ள விரல் மீன். அருவருப்பாக இருக்கிறது. நான் இதை புசிக்க மாட்டேன். மன்னிக்கவும், ஆனால் உங்களுக்கு தேர்வு இல்லை. உண்மையில என்னிடம் ஒரு முடிவு இருக்கிறது என்று நினைக்கிறேன்.
பார். சரி.
நம்ம அவத்தை பிடிக்க முடியாது.
எனக்கு அது ஆண்டி, ரொம்ப கவலைப்படாதே. எனக்கு ஒரு யமச் உண்டு. இதோ நீ கொள். இந்த கரண்டியோட நீ அவற்றையெல்லாம் சேர்க்கலாம். இங்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ஒம்பல் மீது மறக்க மாட்டேன். இந்த சர்க்கரையை சுவையா ஆக்கின்னு நம்புவேன். ஆனா எனக்கு மிகுந்த சந்தேகம். சபா, புழுக்களை உணரலாம். சாக்லேட் உதவ மாட்டாதே. போதும், போதுமே. அந்த ருசியை மாத்த முடியணும். நான் அதிலிருந்து உயிர் பிழைக்கும் போல் இருக்குது.
அருமை. ஆம், அதை எப்படி நியாயமாக்கினீர்கள் என்று கற்பனை கூட செய்ய முடியாது. எனக்கு இப்படியாக ஒரு கடினமான பணி கூட இல்லாததால் மகிழ்ச்சி. இந்த தெப்பங்களின் எல்லா துண்டுகளையும் சுவையாக சாப்பிட தயாராக இருக்கிறேன். எங்கு தொடங்குவது என்பதை எனக்கு தெரியவில்லை. இது எவ்வளவு சுவாரஸ்யமாக உள்ளது. அது மாவும் சாலட். சாக்லேட் சுவையை கொணர்ந்து சப்ப சேர்க்குது. இன்றைய இது மிக சப்பு. நான் இப்போது நிற்க முடியாது. இது அருமையாக இருக்குது. மேலும் மேலும் வேண்டும். இன்னும் ஜல்லிக்கா முள்ளங்கைக்கு தக்கவும் முடியாது. ஆனால் அது என்றை நிறுத்தாது.
ஒரு நண்பருடன் பகிர could you?
சரி, ஒரு துண்டு எடுத்துக்க. நீங்கள் அந்த மாதிரி பிடித்தும் விழுந்து போயிட்டீங்க. நான் உங்களோட ஸ்பஞ்ச் படுறீங்க. என்ன பகிர்ந்து கொடுக்கணும்? எனக்கு எனது தர்பூசணியை ஒருவரா சந்திக்க நிச்சயமா சரியா இருக்கலாம். எனவே தொடர்வோம். அதிகம் எடுக்கல. ருசியானது.
என்ன இருந்தாலும் சரி, அடுத்த முறை நானே சிறந்ததை பெறுவேன். இப்போது உங்ககிட்ட பழி வாங்கணும். அதுக்கு நீ தகுதியானாய். புழுக்கள் மற்றும் சாக்லேட்டை பிடிக்குமான்னு பார்ப்போம். இங்க அவற்றை அஃப்ரிக்சாஸ் என்று நினைக்க வேண்டாம். இப்போது இதை இங்கே விட்டு கொஞ்சம் காத்திருப்பேன்.
சுஃபை உள்ளது. சாக்லேட் மறிச்சு விட்டது.
வாவ், இது எல்லாம் கேண்டி போன்றது.
ரொம்ப சுவையா உள்ளன. இதை நம்பவே முடியல. என் எதிர்ப்பை சமாளிக்க முடியல. இவைகள் வேறு ஒன்று. ஆச்சரியம். நீ என்ன சொல்ற தெரியுமா? பழி வாங்குறத மறந்துடு. நான் இவைகளை எல்லாம் வந்து தனியா சாப்பிட தயாரா இருக்கிறேன்.
சிபி, எனக்கு
இந்த முறை இல்லையா?
புதிய உணவுப் பண்டங்கள் அருமை.
என்னால் முதலில் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். சாதுபன், மிளகாய் மிளகாய் மிட்டாய் விள்ளலூரு. இதுவே அப்படி எதையும் நான் பார்த்ததில்லை.
இது உன் நாள்தான் இல்லை ஆண்டி.
சிரிக்காமல் இரு மே, நீ பெற்றதை பாரு.
இது விசித்திரமாக உள்ளது. ஒரு உருவத்துவாக்கு பெரிய ஊசி. அதை பயன்படுத்த என்ன செய்ய வேண்டும்னு எனக்கு புரியவில்லை. உள் ஏதாவது சுவையானது இருக்கிறதா? ஓஹோ, அது புளிப்பானது. என் முழு முகமும் சுருங்கி போயிற்று. ஆனால் நான் சாக்லேட்டுடன் கலந்தால் அது நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் அதை முயற்சி செய்ய வேண்டும். எனக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. அது சுவாரஸ்யமாக தெரிகிறது. ஆண்டி, எனக்கு வாழ்த்துங்க. அந்த குலுக்கி என் வாய்க்குள்ள செலுத்துவேன்.
வாவ், சாக்லேட் சிறப்புடன் கலந்தது.
சொந்தமா நான் திட்டவட்டமா சொல்றேன், சுவை ஏமாற்றம் இருக்காது. ஆம், நான் தவறல்ல. இப்போது இது முன் இருந்தது அளவுக்கு புளிப்பா இல்ல.
எனக்கு சிறிது பயமாய் இருக்குது. இல்ல, தயார். இது ருசியானது. எதுக்கும் பயப்படும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் சாக்லேட்டை உண்ணுவேன், மேலும் ஒரு இனிப்பு சாப்பிடுவேன். இது விக்கிப்பாய் இருக்குது. அது விரைவில் பார்க்க ஆவலா இருக்கிறேன். அது நான் நினைச்சது போலவே மேலும் சுவையா இருக்குது. பெரிய அளவில் செய் அல்லது வீடு போ. அதுதான், இதுக்கு எதுவும் மீதமில்லை. இது ஒரு விசித்திரமான உணர்வு. இதில் வெப்பமாகி வருகிறதுன்னு நினைக்கிறேன்.
ஓ இல்லை, மிளகாய் முற்றிலும் மறந்துவிட்டேன்.
இல்ல, இல்ல,
இடத்தை எரிக்கும் முன்பு விரைவாக செய்வது நல்லது.
இல்லை.
அது மோசம். சாண்டி, நான் உங்களுக்கு உதவுகிறேன். உங்கள் வாய் பெரிதா திறக்குங்கள். நான் தீயை அணைப்பேன்.
அது சரியா நடந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சே, நாட்கானிதி நீ வந்தேனே.
நன்றி.
நம்ம பாதி சாப்பிட்ட லஞ்ச் தொடர காத்திருக்க மறுக்க முடியாத ஆசை. இந்த முறை நான் முதலில் பாக்குறேன்.
இதற்கு பதிலாக வேறு எதுவாக இருந்தால் பரவாயில்லை.
ஓ, இது நேரடியா கொரோஞ்சா? நான் என்ன தொடர்ந்து பெறுகிறேன். ஆமா, உனக்கு நான் அவ்வளவு மோசமா இருக்கு நண்பா. நாங்க எப்போதும் அதிர்ஷ்டசாலியா இருக்கேன். எனக்கு சந்தோஷம். சரி, இந்த தூண்டில் குச்சிகள் தயார். நான் அந்த உணவு தொடங்குறேன். இது அனைத்தும் அழகாவே உள்ளன. இதை பார்க்கறதுக்கே
என் வாய் தண்ணீர் விடுகிறது.
என்ன சால்வது என்னவென்றால் அந்த சாக்லேட் கெடுப்பதில்லை என்று.
ருசி மெயிட்டன் டெஃப்டாகவே ஃபோன்ஸ்து. அது அவ்வளோ அவசியம் இல்லை. இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. சுவாரஸ்யமா உள்ளது. நான் இன்னொரு யோசனையை கண்டுபிடிச்சிடலேன்.
ஆகவே நீங்கள் ஒரு முறையிலே அனைத்தையும் சாப்பிட முடியுமா?
எல்லாத்தையும் வெளியேற்ற வேண்டாமா? ஆண்டி, பார்த்து கற்றுக்கொள். சூஷி ரூல்களை படியாக எப்படி கையில வேண்டும் என்று காட்டுங்கள். பாருங்க, அவ சூசியில வழியா பொருந்துகின்ற. இப்போது அவற்றை சாக்லேட்ல மூழ்க வைக்க வேண்டும்.
அது அற்புதமா தெரியுது.
ஒரு தபிரம ஜீனியஸ் என் கொன்படுக் சொக்கன் food ஸ்டிக். உப்பும் இனிப்பும் இவ்வளவு நல்ல முறையில் பொறுப்பெடுக்கும் என்று நினைக்கவில்லை. நான் ஒவ்வொரு கடைசி துண்டையும் சாப்பிடாமல் இருக்க முடியாதே.
நன்றி.
வார்த்தைகள் இல்லை.
நான் கொள்றேன். சில விஷயங்களை எங்களுக்கு பயம் அளிக்கிறேன். உதாரணமாக இப்போது நீ சாப்பிடும் விதம் அற போல பிரதிதி. அதை தொட தேவ நான் பயந்த வகை.
என்னிடம் ஒரு அற்புதமான யோசனை உள்ளது. இதை பயன்படுத்தவும். ஏமி.
நன்றி, எப்போதும் எனக்கு உதவுகிறாய் உன் அர்த்தமில்லாத யோசனைகளால். இங்கே வா குட்டி பையனே, சாக்லேட் கண்மாயில் போக நேரமாகிவிட்டது.
பழுப்பு நிறம் உங்களுக்கு சரியாக உள்ளது.
நீங்கள் அதை புணவதற்காக சென்று கொண்டிருக்கிறீர்களா?
நான் பார்க்க முடியாது.
நீங்களே சொன்னீங்க எனக்கு தேர்வு இல்லை. தோ என போகிறது. நல்லா இருக்குது. ஏதோ வித்தியாசமா தோணுகுது. தெரியுதா? உன்னை சொல்லணும், எனக்கு அது பிடிச்சிருக்கு. புட்டுப்பூச்சி முழுமையா சாக்லேட் ஆகி மாறிட்டது. ஓ, அது இதை விட நல்ல சர்ப்பரி நான் கற்பனை செய்ய முடியாது.
சில நேரங்களில் நீ என்னை ஆச்சரியப்படுத்துகின்றாய் ஆண்டி.
வாவ், இது எவ்வளவு அருமையா இருக்குது.
பாப்பிட் கேஸோட கூடிய ஒரு ஃபோன் is
என்ன?
பாப்போம் என்ன இருக்குது. அட்டவணைகள் தலைகீழாகி விட்டன. ஒரு பெரிதான சதைமேனியான ஒட்டப்பூச்சி. அது அருவருப்பாக தெரிகிறது. அதை தொட்டால் கூட வெறுக்கிறேன்.
நல்ல சாப்பாடு.
என்னை அழைச்சிடு, இனி பின்வாங்க முடியாது.
சாக்லேட் சுவையை மேம்படுத்த இதை பயன்படுத்தலாம். நாம் விட்ட ஒரே முழு துண்டு இதுதான். இதை பார்த்தாலே இன்னும் அருவருப்பாக இருக்கிறது.
நிச்சயமா நீங்க இதை சாப்பிடுறத நான் ஸ்ட்ரீம் பண்ணணும்.
நான் பஸ் மாதிரி நான் வெளிமாயவன். ஸோ இது நான் ஒரு கடி அடிக்க முடியாது. இதை தின்ன முடியாது. இது பழைய ரப்பரப்பல் உள்ளது. நான் இதை எரிய போறேன்.
நான் இந்த பகுதியையும் அந்த பகுதியையும் முடிப்பேன்.
எனக்கு இன்னும் வேண்டாம். அதுதான்.
நீங்க ஏரியா லைக்ல புரிகிறீங்க.
ஆண்டி, நீ இத படம் எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போது நான் அதை முழுவதும் சாப்பிட வேண்டியதுதான். எல்லாரும் என்னுடைய வலிமையை தெரிந்து கொள்ள.
Wow, Bravo.
இப்போது உங்களோட மொபைலை நீரூற்றில் இட்டு செல்லுங்கள்.
வணக்கம்.
ஆனா அது நியாயம் இல்ல.
You go.
அது வலிச்சது. நான் ஒரு பல்ல முறிக்க ஆல்மோஸ்ட். இது தின்ன முடியாது. சாக்லேட்டை கிழிச்சு விழுங்க முயற்சிக்கிறேன்.
நீங்க விசை பற்ற மன்னன் என்ன அவமதிப்பு.
நான் இன்னும் விஷயங்களை சரி செய்ய முடியுமே. எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குது. ஃபோம் இலிருந்து கவரை அகற்றிக்கொண்டு கேமரா துளையை மூடிவிட்டு அதுல சாக்லேட்டை ஊற்ற வேண்டும். இது மிகவும் ருசியாக இருக்கும் என்று நான் நிச்சயம் கூறுகிறேன். ஆனால் நீங்கள் விரைவில் அதை தோலிழக்க நேரிடும். பாருங்க, ஒரு உண்மை சாக்லேட் பார் வடிவத்துல.
ருசி சாப்பிட்டு நீங்கள் அதை எனக்கு விருந்தளிக்க வேண்டும்.
அரே இல்ல, இந்த வாழ்நாளில் இல்ல. நீ என்ன சிரிச்ச, அதனால உனக்கு எதுவும் கிடைக்காது. சோ இது சரியான திட்டம்.
சிறிய துண்டு ஒன்றை எனக்கு கொடுக்கலாம்.
சும்மா இரு.
தெரியாதது எப்போதும் என்னை ஈர்த்தது.
எனக்கு தோழமையாக அவகாடோ போல் தெரிகிறது.
மற்றொரு பக்கம் நான் ஒரு கிண்ண மண் வச்சிருக்கிறேனா? இது போன்ற ஒரு களி என்ன? நான் இதனால என்ன செய்ய வேண்டும்? இதன் மனம் கெட்டதாக இருக்கிறது.
ஆண்டி, நீ என் உதாரணத்தை பின்பற்ற வேண்டும். நான் என் அவகாடோவை மகிழ்ச்சியுடன் உண்ணுவேன். ஆனால் முதலில் அதை இரண்டு பாகமாக பிரிக்க வேண்டும். ஓர் வெட்டும் கத்தி அதற்கு உதவும். இதுக்கு எனக்கு அதிக நேரம் எடுக்காது. நான் ஒரு அவகாடோ நிபுணர். சிறிதளவு இப்போ வந்து நான் அதுல சூடான சாக்லேட்டை ஊத்த முடியும். நான் சிறிதளவு கடிக்கிறேன். நல்லா வந்திருக்கு. அவகாடோ ஒரு படகு போல புள்ளி பயன்படுத்த முடியும். அதுவும் நான் ஒரு ஸ்பூன் எடுத்து எல்லாவற்றையும் ஒரே முறை சாப்பிட விரும்புகிறேன்.
என்ன ருசியான உணவு!
Trump தேங்காய் அவகாடோட இவ்வளவு பொருந்தும் என்று நான் என்ன இல்லையே. ஏங்கிற மாதிரி இன்னொரு பதிகிறாச்சு உனக்கு முழுசுமே உரிக்க நினைக்கிறேன். தோசை குறுக்கிடாமல்
நான் ஆச்சரியப்படுவதை நிறுத்த மாட்டேன். அற்புதம்! நான் இப்போது 9ஆம் மேகத்தில் இருக்கிறேன்.
இப்போதே நான் அந்த மொட்டையின் உள்ள சாக்லேட் வைக்க முடியும். பாருங்க ஆண்டி, செம இல்லையா?
நான் குழவும் புதியவன். நான் உலகில் உள்ள எல்லா இனிப்புகளையும் பெற தகுதி உள்ளவன்.
அப்போ அதுக்கு தான் நான் இனி இங்க சும்மா உட்கார முடியாது. எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஒன்றடே மால்ஸ் வச்சிருக்கிறாயா? என் சுகம் இருக்குதா? அதை இன்சப்படு.
எனக்கு அது நல்ல யோசனை அல்ல எனக்கு தோன்றுகிறதே. ஆனால் முயற்சிக்கு குறைச்சல் இல்லை. எனக்கு பிற பொறுப்புகள் எதுவும் இல்லை. சாக்லேட் எல்லாவற்றையும் சரி செய்யும் என்பதையே நான் ஏமாற்ற நினைப்பது யார்? இது மோசமாக இருப்பது போல் தோன்றுகிறது. தொடங்குவது எப்படி எனக்கு தெரியவில்லை.
நான் இங்கே இல்லாமல் நீ என்ன செய்வாய்?
நீ எப்போதும் உதவிக்கு தயாராக இருப்பாய் இல்லையா? உண்மையில் எனக்கு இது தேவையில்லை.
மட்டுமே என் வயிற்றில் ஒரு நாகோச்சமான உணர்வை உண்டாக்குகிறது. இங்கே என் நிலைமையில் இருந்தாலும் அதை உமிழ்ந்து விடுவேன். அபாயகரமானது. என்னுடைய வாயை கழுவ வேண்டும். நான் ஏதேனும் குறிக்கோள் அடைந்தது போன்று நினைக்கிறேன். எனக்கு அந்த வெண்ணெய் பலாம்பழத்தின் விதை வேண்டும். நான் இதை பின் சாம்பல் எடுத்து தரையில நாட்டுவேன். மற்றும் அது முளைக்கும். எனக்கு வன அழகிய பசுமை நகம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா?
வணக்கம்.
ஸோ அதுதான் இதுவரையெல்லாம் திட்டப்படி நடக்குது. அதுக்கு மண் மற்றும் தண்ணி தெளிப்பேன் கண்டிப்பா. தான் போதில்லை. சாக்லேட் ஃபின்ஷத்தை போறேன். தீப்பி பத்தி எனக்கு சில உணர்வு இருக்கு. இது மோசமாவோ தெரியல. மேலும் அதிகமா சேர்த்தால நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி ஆண்டி, ஏதாவது நடந்திருக்கா?
பொறுமையாயிரு மீ. இது வேலை செய்கிறது என நிச்சயமாக நம்புகிறேன். எனக்கு தெரியல.
பாரு, அது முளைக்கிறது. நானே சொல்லியிருந்தேன். அதிசயமா இருக்கிறது. எனது செடி சாக்லேட். நான் இதை பெற்றுட்டேன். கடவுளே, அருமையா தோணுது.
என் நம்பிக்கை இவைகளுக்கு சுவை ஏமாற்றம் அளிக்காது. ஓ ஆம், இது ஒரு உண்மையான சாக்லேட் பலகாரம் போல, ஆனா இன்னும் சிறந்தது. வா!
உண்மையில் நீங்கள் தானே எனது குழியை நடக்க வைத்தீர்கள். ஆகவே நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
சரி, அப்படியே இருக்கட்டும். நான் போராட போறதில்ல. எல்லோருக்கும் போதுமானது அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றிகள் பல. இதை செய்யாதித்து பார்க்க ஆவலாக இருக்கின்றேன்.
அது அதுவேறு எங்கள் சாக்லேட் சவால் முடிந்துவிட்டது. இதை பிடித்திருந்தால் லைக்குகளை பற்றி கரைச்சி காட்டாதீர்கள். அடுத்த முறை வரை.